அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு வச்சு idiyapam செய்ய போகிறோம். நம்ம அரிசி மாவு வச்சு தான் செஞ்சுருப்போம். இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு idiyapam செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு idiyapam செய்யறதுக்கு மாவு வந்து இந்த பிளேட்டில் கொட்டிடுறேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கிறேன். இட்லி பானையில் வந்து தண்ணி வச்சுட்டு இந்த மாவு வந்து அப்படியே வச்சு வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி பிசையறதெல்லாம் இல்லை, அப்படியே வெறும் மாவாக தட்டில் போட்டு ஆவி வச்சு வேக வைக்க போகிறோம். இந்த இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாகட்டும். இப்போ கொத்து மேலே வச்சிடுறேன். இப்போ அதுக்கு மேலே இந்த பிளேட்டில் மாவு கொட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து இதில் வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா வேக விடணும். நம்ம அப்புறம் திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா வேகட்டும். idiyapam செய்யறதுக்கு மாவு வந்து வேக வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம். எங்கள் அப்பா தேங்காய் உரிக்க போகிறாரு. தேங்காய் உரிச்சிக்கலாம். நம்ம வந்து கோதுமை மாவை வேக வைக்கிறதுக்கு வச்சு இரு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வேக வச்சதும் பாருங்கள், நம்ம அரிசி மாவு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. இந்த வே வெந்ததும் வாசனை வந்து நல்லா கமகமன்னு வருது. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு ஊற்று விட்டுக்கலாம். மாவை ஆற வச்சு நல்லா ஊற்றுட்டு எடுத்துட்டோம். இப்போ உப்பு போட்டு கலந்துக்கலாம். இப்போ இது கூடவே நெய் கொஞ்சம் ஊற்றி கலந்துக்கலாம். கோதுமை மாவு idiyapam செய்யணுன்னா பச்சை தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி கை வைக்க முடியாது, கிளறி விட்டுடலாம். கரண்டி வச்சு கிளறிக்கலாம்.
இடியாப்பத்துக்கு கோதுமை மாவு வச்சு மாவு ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து தட்டில் நெய் தடவிக்கலாம். idiyapam தச்சு எடுத்துருக்குறேன். இந்த உழக்கில் வந்து நம்ம நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டோம். இந்த தட்டிலலாம் நெய் தடவிட்டேன். இதில் தான் idiyapam புழிய போகிறோம். இப்போ இந்த கையில் இருக்கிற நெய்யை வந்து இந்த மாவில் இந்த மாதிரி மேலே இது பண்ணிடலாம், காயாத இருக்கும். idiyapam வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மாவை எடுத்து உழக்கில் போட்டுடலாம். இந்த உழக்கெல்லாம் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து idiyapam பிழிஞ்சிக்கலாம். idiyapam வந்து ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிட்ருக்கேன். கோதுமை மாவுன்னா பயப்படுவாங்க, ஏன்னா வந்து உழக்கில் இருந்து இறங்கவே இறங்காது, அந்த அளவுக்கு இதாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி வேக வச்சுட்டோம்னா சூப்பராக பொல பொலன்னு நல்லா இறங்கிடும். நமக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காது. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதில் மேலே ஒரு கொத்து வச்சிடுறேன். அதுக்கு மேலே நம்ம புழிஞ்சி வச்சுருக்கிற தட்டை இதில் வச்சிடலாம். மாவு புழிஞ்சி வச்சுருக்கிற தட்டை அதில் வச்சிடலாம். மூடி போட்டு விட்ற மேலே ஒரு இருபது நிமிஷத்துக்கு வேகட்டும். நான் பெரிய இட்லி பானையாக வச்சுருக்கேன். இருபது நிமிஷம் வந்தால் தான் அது சூடேறும் நல்லா. நம்ம வந்து இடியாப்பத்தை வச்சுட்டு இட்லி பானையை மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ நீங்கள் வந்து இட்லி பானை ஸ்டாண்டு, இட்லி பானை இட்லி பானை அதுக்கு ஸ்டாண்டெல்லாம் இருந்ததுன்னா அதிலே வச்சுக்கலாம். எங்கள்கிட்ட இல்லை, அதனால் அந்த மாதிரி தட்டிலலாம் வச்சுருக்கோம். மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து சீனி போட்டுக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு மூணு மூடி தேங்காய், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி முதல் பால் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சூப்பராக கோதுமை மாவு idiyapam ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவு idiyapam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ சாம்பார், குருமா எதை வேணால் வச்சு சாப்பிட்லாம். சட்னி வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பாலில் சாப்பிட போகிறோம். மேலே தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காயை ரொம்ப அரிக்காமல் இந்த சக்கையோடு வச்சுருக்கோம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோதுமை மாவால் இன்றைக்கி தான் நாங்கள் idiyapam செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது.
ஆ
இன்ன வரைக்கும் நான் இது செய்து சாப்பிட்டது கிடையாது. வேறு லெவலாக இருக்குது, நல்லா இருக்குது. இன்ன வரைக்கும் இது என்ன செய்து சாப்பிடல. நான் பச்சரிசியால் தான் idiyapam செய்கிறது. இதெல்லாம் நல்லா இருக்குது. கோதுமை மாவில் நல்லா இருக்குது. எல்லோரும் நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ஏதோ தேங்காய் பால் சாப்பிட்லாம், அது மாதிரி குருமா வச்சு சாப்பிட்லாம், கார சட்னி, தேங்காய் சட்னி எதை வேணால் உங்களுக்கு விருப்பம் போல் எதை வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு இடத்துல நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.